சினிமாவில் ஜாதியை பேசுபவன் ஒடுக்கப்பட வேண்டியவன். வெற்றிமாறன், ப. ரஞ்சித் போன்ற சில இயக்குனர்களின் வளர்ச்சிக்கு பின்னர் சினிமா தளர்ச்சியடைந்து விட்டது. சினிமாவில் ஜாதியை பேசுபவன் ஒடுக்கப்பட வேண்டியவன். இயக்குனர் பிரவீன் காந்தி ஆவேச பேச்சு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு திரைப்படத்தை எடுக்கிற டைரக்டரோட சொந்த சாதிய ரீதியான சாயல் அந்த திரைப்படத்தில் பிரதிபலிச்சுட்டு தான் இருக்குது. வெற்றிமாறன், ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ், முத்தையா, மோகன்ஜி போன்ற நிறைய டைரக்டர்கள் எல்லாருமே அவங்கவுங்க சாதிய ரீதியான ஒரு பிரச்சனைகளை சொல்கிறாங்க. இது வந்து எப்போனா ஒரு வாட்டி ஒரு படத்தில் பிரதிபலிக்குதுன்னா பிரச்சனை கிடையாது. இதையே தொடர்ச்சியாக பண்ணும்போது தான் இங்கே மக்களுக்கு வந்து ஒரு விரக்தியை கொடுக்குது. இயக்குனர் பிரவீன் காந்தி வெற்றிமாறன் மற்றும் ப. ரஞ்சித்தை பற்றி பேசுனது தப்பு இல்லை. இன்னும் ஒரு 4 டேரக்டரை பற்றி பேசியிருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் படம் எடுக்கணுன்ற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. இங்கே கேமரா யார் கையில் மாட்டுதுன்றது தான் முக்கியம். ஒவ்வொரு டேரக்டருமே அவங்கவுங்க சொந்த ஐடியாலஜியோட அவங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் படம் எடுக்கிறாங்க. அதனால் இந்த 2 டேரக்டர் தவறானவங்க, இவங்க வந்த உடனே தான் சினிமாவே வந்து நலிவடைஞ்சு போச்சு, விரக்தி அடைஞ்சு போச்சுலாம் சொல்கிறது தவறான விஷயம். சொல்கிற ஆளாக இருந்தால் இன்னும் ஒரு 4-5 பேரை சேர்த்து வச்சு பொதுவாக பேசும்போது அது இன்னும் சிறப்பாக அமையும். 2 பேரை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணும்போது அது ஒரு மாதிரி நெருடலான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஒரு டைரக்டர் என்னதான் சமூக சீர்திருத்த ரீதியான திரைப்படங்கள் எடுத்தாலும் அது பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றாதான் அடுத்தடுத்த திரைப்படங்கள் வரும். ஆனால் இந்த மாதிரி சாதிய ரீதியான திரைப்படங்கள் ஒரு காலகட்டத்தின் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அதாவது அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி படங்கள் எடுத்தால், உணர்ச்சிகரமான படங்கள் எடுத்தால் அதிகமான பொருளாதாரத்தை ஈட்டி தரும். அதாவது பாக்ஸ் ஆஃபீஸில் நிறைய பணம் வரும். இதை பேஸ் பண்ணி தான் அடுத்தடுத்த திரைப்படங்கள் வருது. ஏன்னா இதுதான் கான்செப்ட்னு சொல்லிட்டு மற்ற டைரக்டர்களும் இதையே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. ஒரு டைம் பீரியடில் அதிகமான பேய் படங்களாக வரும். அதை தழுவி எல்லா டேரக்டரும் பேய் படமாக எடுப்பாங்க. இன்னொரு காலகட்டத்தில் காமெடி படமாக வரும். அதை தழுவி எல்லா டேரக்டரும் காமெடி படமாக எடுப்பாங்க. அடுத்தது ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டாக வரும், ஹிஸ்டாரிக்கல் படமாக எடுப்பாங்க. அடுத்தது சாதிய ரீதியான படங்கள் வரும், சாதிய ரீதியான படங்கள் எடுப்பாங்க. சயின்ஸ் ஃபிக்ஷனாக வரும்போது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள் வரும். இதுதான் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. இதை வச்சு தான் எல்லா இயக்குநர்களும் படம் பண்ணுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு டேரக்டரும் இங்கே வந்து சமூக சீர்திருத்தத்துக்காக வரல, அவங்களோட பொருளாதாரத்தை இதை வச்சு முன்னேற்ற தான் வராங்க. ஏன்னா திரைப்படங்கள் மூலியமாக ஒரு சமுதாயத்தை மாற்றிட முடியுமான்னு சொன்னால் அது என்றைக்குமே சாத்தியம் கிடையாது. மக்கள் வந்து தாங்களாக உணரணும், மாறணும். அப்போ தான் ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சாதிய ரீதியான திரைப்படங்கள் பற்றியும் இயக்குநர்கள் பற்றியும் பிரவீன் காந்தி அவர்கள் பேசியதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.